இங்கே வந்து நம்மளுடைய ஜாதகத்தை சாமிகிட்ட வச்சுட்டோம் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் தற்காலிகமாக தோஷம் இருந்தாலும் சரி, நிரந்தரமாக தோஷம் இருந்தாலும் 11 நாள்ல நமக்கு நிவர்த்தி ஆயிரும். சூரிய பகவான் வந்து சுவாமியை வணங்கும் பொழுது அந்த நிகழ்வுல வந்து கலந்துட்டோம் அப்படின்னோம்னா அந்த ஒரு வருஷத்துக்கு வந்து நமக்கு என்ன வியாதியா இருந்தாலும் அந்த வேர்வை எப்படி நமக்கு வருதோ அதே மாதிரி நமக்கு வியாதிகள்லாம் வந்து வேர்வை வழியா போயிருமா. மாசமா இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு குடம் ஜலத்தை வந்து பாதத்துல வந்து, அதாவது சுவாமிக்கு வந்து தீர்த்தம் விட்டுட்டோம் அப்படின்னோம்னா நம்ம டாக்டரே சொல்லலாம், என்னப்பா இவங்களுக்கு வந்து சிசரியன் தான் அப்படிம்பாங்க. ஆனா வந்து இங்க வந்து அந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா சுகப்பிரசவத்துக்கு உண்டான வழி கிடைக்குது. ஒரு குழந்தை இருக்கு, பேச முடியல, திக்கி திக்கி பேசுது. சன்னதியில வந்து தேன் எடுத்து அந்த குழந்தைங்க நாக்கில் வந்து வச்சுட்டோம் அப்படின்னோம்னா நல்லா வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. இங்க வந்து அர்த்தநாதீஸ்வரருக்கு வந்து 2 மாலையை வந்து சுவாமிக்கு சாத்தி அதுலேருந்து ஒரு மாலையை எடுத்துன்னு போய் ஆற்றுல வச்சுட்டோம் அப்படின்னோம்னா அந்த மாலை வாடுறதுக்குள்ள நமக்கு வந்து திருமணம் செய்தி வந்து சேர்ந்துடும். ஆலயத்துல வந்து பார்த்தோம்னா செவுத்தை ஒட்டியே முருகன் இருப்பார், சுவாமியை சுத்தி வர முடியாது. தன்மகேசாய வித்மகே வாசுதாய தீமஹி தன்னோ ஆனந்த வல்லி அம்பிகா சமேதாய ரவீஸ்வர பிரஜோதயாது. சூரியன் வழிபட்ட ஜாதக பரிகார ஸ்தலம் ஆமூர். சுவாமியினுடைய பெயர் ஆனந்தவல்லி அம்பிகா சமேதாய ரவீஸ்வரர் திருக்கோவில் ஆமூர். சூரியன் வழிபட்ட ஜாதக பரிகார ஸ்தலம். இங்கே வந்து நம்மளுடைய ஜாதகத்தை வச்சு 11 நாள் சாமிகிட்ட, அதாவது எப்படின்னா இங்கே பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா கோதுமை, முழு கோதுமையை வந்து நம்ம வந்து சூரியன் மாதிரி ஆவாகனம் பண்ணி ஒரு 7 தீபம், நெய் தீபம், அதாவது மூவேழு 21 தலைமுறைக்கு முன்னோர்களை வந்து நம்ம திருப்திப்படுத்துகிறோம். திருப்திப்படுத்திட்டு அந்த ஜாதகத்தை வந்து சுவாமிகிட்ட சேர்க்குறோம். சேர்க்கும் பொழுது 11 நாட்கள் வந்து அந்த ஜாதகத்தை சுவாமிகிட்ட வச்சுட்டோம் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் தற்காலிகமாக தோஷம் இருந்தாலும் சரி, நிரந்தரமாக தோஷம் இருந்தாலும் 11 நாளில் நமக்கு நிவர்த்தி ஆயிரும். ஜாதகத்தில் வந்து என்ன ரீதியாக தோஷம் இருந்தாலும் நமக்கு வந்து 11 நாளில் வந்து தீர்வு கிடைக்கும். அது வந்து 100க்கு 100 வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு சிறப்பு என்னன்னா நம்ம முன்னோர்களுக்கு மோட்சம். நீங்கள் வந்து இந்த இடத்துல இந்த ஆலயத்தில் வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் முன்னோர்கள் வந்து மோட்சம் அடைஞ்சிருவாங்க. அதாவது 2-3 தலைமுறைக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா யாருக்கு என்ன பண்ணினாங்க அப்படிங்கிறது இப்போ நமக்கு வந்து தெரியாது. அந்த பாதிப்புலேருந்து நீங்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சுவாமியை வந்து நெய் தீபம் ஏற்றி வணங்கும் பொழுது அந்த ஆன்மாக்கள் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ஆசீர்வாதம் பண்ணால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. அது ஒரு சிறப்பாச்சு. அது சூரியன் வந்து எல்லா ஆலயத்துலேயும் வந்து சுவாமியை வந்து வணங்குவார். இங்கே எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சித்திரை 1ஆம் தேதி தமிழ் வருட பிறப்பின் முதல் நாள் வந்து சூரிய பகவான் வந்து இங்கே வந்து சுவாமியை வந்து தத்ரூபமாக வணங்குவார். அதாவது ஒரு பெரிய ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னோம்னா கொடிமரம் இருக்கும். அந்த கொடிமரத்துலேருந்து வந்து பார்த்தோம்னா ஒளியை வாங்கி சுவாமிகிட்ட வந்து அந்த ஒளி வந்து திருப்பி வரும். இங்கே அப்படி கிடையாது. வெளியிலேருந்து வந்து வெளியில் நந்தி மண்டபம் இருக்குது. நந்தி மண்டபத்து வழியாக வந்து உள்ளே வருவார். உள்ளே வரும்பொழுது முன்னாடி சாமிக்கு எதிரே இருக்கிற நந்தி வந்துட்டு நந்தியினுடைய உருவம் வந்து சுவாமி சிவன் ஆவுடையார் மேலே விழுகும். ஆவுடையார் மேலே விழுந்தோன்னா சூரிய ஒளி வந்து சுவாமி மேலே விழும். விழும் பொழுது பார்த்தோம் அப்படின்னம்னா அந்த நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா அந்த நிகழ்வானது ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நடக்கும். அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா இந்த கன்னியாகுமரியில் அஸ்தமனத்தப்ப எப்படி பொன்னிறமாக வந்து சுவாமி பொன்னிறமாக இருக்கும் தக தகன்னு, அந்த மாதிரியான நிகழ்வு வந்து இங்கே காலை நேரம் வந்து சுவாமி மேலே வந்து சூரிய பகவான் வந்து தன்னுடைய ஒளிக்கதிரை வந்து வீசுவார். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த இடத்துல சன்னதிக்கு முன்னாடி இருந்தோம் அப்படின்னம்னா நம்ம வந்து குளிச்சுட்டு, அதாவது ஒரு நம்ம மேலே ஒரு 10 பக்கெட் தண்ணியை ஊற்றினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி உணர்வானது இருக்கும். சுத்தமாக நனைஞ்சு போயிடுவோம். நனைஞ்சு போயிட்டோம் அப்படின்னம்னா வெளியில் வந்துட்டோம் அப்படின்னம்னா நம்மளை அறியாமையே எல்லாம் குளிர ஆரம்பிச்சிடும். எல்லாம் நடுங்குவாங்க, என்ன கேட்பாங்க. உள்ளே இருக்கும் பொழுது பார்த்தோம் அப்படி வேர்த்து ஊற்றுச்சு, எங்களால் உட்காரவே முடியல, வெளியில் வந்தால் எங்களை அறியாமல் குளிருது அப்படிம்பாங்க. என்னன்னா அன்னைக்கு வந்து சூரிய பகவான் வந்து தத்ரூபமாக வந்து சுவாமியை வணங்குறார். இனிதளவும் வணங்கும் பொழுது அந்த நிகழ்வுல வந்து கலந்துக்கிட்டோம் அப்படின்னம்னா அந்த ஒரு வருஷத்துக்கு வந்து நமக்கு உடல் ரீதியாகவும் என்ன வியாதியாக இருந்தாலும் அந்த வேர்வை எப்படி நமக்கு வருதோ அதே மாதிரி நமக்கு வியாதிகள்லாம் வந்து வேர்வை வழியாக போயிருமா. அந்த நிகழ்வுல கலந்துக்கிறது மிக மிக அவசியமானது. மாசமாக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு குடம் ஜலத்தை வந்து பாதத்தில் வந்து, அதாவது சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுற அதிகாரம் வந்து கோவிலில் பூஜை பண்ணுறவங்களுக்கு தான். அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு குடம் ஜலத்தை வந்து பாதத்தில் வந்து விட்டுட்டோம் அப்படின்னம்னா அந்த பெண்களுக்கு வந்து நார்மல், அதாவது வந்து பார்த்தோம்னா டெலிவரி வந்து normal delivery ஆயிரும். அது சுகப்பிரசவம் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி நிகழ்வானது இங்கே சுவாமிக்கு வந்து தீர்த்தம் விட்டுட்டோம் அப்படின்னம்னா நம்ம டாக்டரே சொல்லலாம், என்னப்பா இவங்களுக்கு வந்து சிசரியன் தான் அப்படிம்பாங்க. ஆனால் வந்து இங்கே வந்து அந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னம்னா சுகப்பிரசவத்துக்கு உண்டான வழி கிடைக்குது. இப்போ வந்து கோவிலுக்கு ஆலயத்துக்கு எவர் ஒரு ஃபஸ்ட்டு வந்தாலும் ஒரு குடம் ஜலம் விட்டு 3 முறை அந்த ஸ்தல விருட்சத்தை, லிங்கம் இருக்குது, லிங்கம் அதாவது ஓமாம் சித்தர் வந்து அந்த இடத்துல ஜீவசமாதியாக இருக்கார். அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு குடம் ஜலம் விட்டு நம்ம வந்து அந்த ஸ்தல விருட்சத்தை 3 முறை சுற்றி வந்து இந்த ஸ்தல விருட்சத்துக்கு முன்னாடி உட்காந்து நம்மளுடைய ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வரும் பொழுது நம்மளுடைய பிரார்த்தனையை வந்து அந்த ஸ்தல விருட்சத்துக்கிட்ட சொல்லிட்டு அப்புறம் வந்து உள்ளே வரணும். உள்ளே வரும் பொழுது பார்த்தோம் அப்படின்னம்னா அந்த ஸ்தல விருட்சத்தில் பார்த்தோம் அப்படின்னா 3 டிஃபரெண்ட் இருக்குது. அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழே வந்து 3 இதழ்கள் இருக்கும், நடுவில் வந்து 5 இதழ்கள், மேலே வந்து 7 இதழ்கள் இருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம வந்து அந்த மாதிரி உற்பத்தி பண்ணலாம். ஆனால் வந்து அது அந்த காலத்துலேருந்தே அப்படி ஒரு அமைப்பு அந்த ஸ்தல விருட்சத்தில் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா அந்த ஸ்தல விருட்சமானது இலையுதிர் காலம், அதாவது கோடை காலங்களில் பங்குனி சித்திரை காலங்களில் இதழ்கள்லாம் வந்து கீழே விழுகாது, அப்படியே வந்து பசுமையாகவே இருக்கும். அது எப்படி ஸ்தல விருட்சம் பசுமையாக இருக்கோ அதே மாதிரி நம்ம இந்த ஆலயத்துக்கு வரவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நீண்ட நாட்களாக வந்து பேசவே ஒரு குழந்தை இருக்குது, 4 வயசாச்சு 5 வயசாச்சு, பேச முடியல, திக்கி திக்கி பேசுது, அந்த மாதிரி குறைகள் இருக்கவங்க கவலையே பட வேணாம். இங்கே வந்து சன்னதியில் வந்து தேன் எடுத்து அந்த குழந்தைங்க நாக்கில் வந்து வச்சுட்டோம் அப்படின்னம்னா அந்த குழந்தைங்க வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா குறைஞ்சது ஒரு 90 நாளில் வந்து அந்த குழந்தைங்க வந்து நல்லா வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா பைரவர் வந்து இங்கே இரட்டை வாகன பைரவராக இருக்கார். பைரவருக்கு வந்து வாகனம் சுனவாகனம். இங்கே வந்து வலதுபுறம் சுனவாகனமாகவும் இடதுபுறம் வந்து ரிஷப வாகனமாகவும் இருக்கார். கல்விக்கு அதிபதியாக இருக்கார். அதாவது எப்படின்னு பார்த்தோம்னா இப்போ நமக்கே வந்து ஞாபக சக்தி குறையுது அப்படின்னம்னா இங்கே வந்து தேனை வந்து சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணி அந்த தேனை வந்து காலையிலையும் சாயந்தரமும் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து ஞாபக சக்தி அப்படியே வந்துட்டு மனதில் இருந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது குழந்தைங்க வந்து படிக்கவே மாட்டேங்கிறாங்க, டிவி பார்த்துக்கிட்டே இருக்காங்க, விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா ஒன்றும் கவலையே பட வேணாம். இங்கே வந்து ஆமூரில் வந்து பைரவர்கிட்ட வந்து தேனை வாங்கின்னு வந்து சுவாமிகிட்ட வந்து நைவேத்தியம் பண்ணி அதை எடுத்துன்னு போனாங்க அப்படின்னம்னா அந்த குழந்தைங்க நீங்கள் வந்து இன்னைக்கு லீவாக இருக்குது படிக்க வேணாம் அப்படின்னா கூட இல்லை கேட்க மாட்டாங்க. நான் படிச்சுட்டு அப்புறம் என்னுடைய வேலையை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணம் வந்து அந்த குழந்தைங்களுக்கு உருவாயிரும். அதாவது பார்த்தோம் அப்படின்னா அர்த்தநாதீஸ்வரராக இருக்கார். அவர் எதற்கு அர்த்தநாதீஸ்வரராக இருக்கும் போது திருமணத்துக்கு நீண்ட நாட்களாக, அதாவது 30 வயது ஆச்சு, 35 வயசு ஆச்சு, 40 வயசு ஆச்சு, இப்படின்லாம் ஒரு வயது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இங்கே வந்து அர்த்தநாதீஸ்வரருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா 2 மாலை, அதாவது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், 2 மாலையை வந்து சுவாமிக்கு சாத்தி அதுலேருந்து ஒரு மாலையை எடுத்துன்னு போய் அந்த மாலையை வந்து நம்ம யாருக்கு திருமணமாகலையோ அவங்களுக்கு வந்து மாலையை அணிவித்து ஆலயத்தை வந்து 3 முறை வலம் வந்தோம் அப்படின்னம்னா வலம் வந்துட்டு அந்த மாலையை எடுத்துன்னு போய் நம்ம பத்திரமா வந்து ஆற்றுல வச்சுட்டோம் அப்படின்னம்னா அந்த மாலை வாடுறதுக்குள்ளே நமக்கு வந்து திருமணம் செய்தி வந்து சேர்ந்துடும். அது வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து பயனும் அடைஞ்சிருக்காங்க. ரெண்டாவது நீண்ட நாட்களாக 40 வயசாச்சு, 45 வயசாச்சு, இன்னும் குழந்தையே இல்லை அப்படிங்கிறவங்க இங்கே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா மாதுளம்பழம் தருவோம். அதாவது வந்து சுவாமிக்கு அர்த்தநாதீஸ்வரருக்கு வந்து பூஜை பண்ணி அந்த மாதுளம்பழத்தை வந்து தருவோம். அந்த மாதுளம்பழத்தை வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக வந்து குழந்தை செல்வத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிறைய பேர் அதே மாதிரி பயனடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி கன்னிமூல கணபதிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா ராகு கேது தோஷம் எது இருந்தாலும் அந்த கணபதிக்கு வந்து திங்கக்கிழமை வந்துட்டு நம்ம வந்து தீபத்தை ஏற்றி வணங்கினோம் அப்படின்னா ராகு கேது தோஷமும் நிவர்த்தி ஆகுது. பின்னாடி வந்து முருகன் வந்து அனுகிரக மூர்த்தியாக இருக்காது. நம்ம ஆலயத்தில் வந்து பார்த்தோம்னா செவுத்தை ஒட்டியே முருகன் இருப்பார். யாருமே வந்து இப்போ நானே பூஜை பண்ணுறேன் அப்படின்னா நானே வந்து சுவாமியை சுற்றி வர முடியாது. என்ன எதனால் அப்படின்னா அனுகிரகம், அதாவது அனுகிரக மூர்த்தி அப்படின்னா நம்ம எதை கேட்டாலும் வந்து நீ கேட்டேன்னா நான் தரத்துக்கு தயாராக இருக்கேன் அப்படிங்கிறது முருகனுடைய இது. அனுகிரக மூர்த்தியை நம்ம என்ன கேட்டாலும் செய்ய தயாராக இருக்கார் முருகன். அனுகிரக மூர்த்தியாக காட்சி அளிக்கிறார். அம்பாள் வந்து ஆனந்தவல்லியாக இருக்காங்க. ஆனந்தம் அப்படின்னா சந்தோஷத்துக்கு உண்டான இது ஆனந்தவல்லினா அப்புறம் பார்த்தோம் அப்படின்னம்னா இங்கே வந்து அகிலாண்டேஸ்வரிக்கு அக்காவாக ஒரு ஐதீகம் இருக்குது. திருவானைக்கோவில் அகிலாண்டேஸ்வரிக்கு ஆனந்தவல்லி சொந்த அக்காவாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதாவது வந்து 100 வருடத்திற்கு முன்பு வரை இங்கே வந்து சுவாமிக்கு வந்து பூஜை பண்ணிட்டு இந்த நைவேத்தியத்தை எடுத்துன்னு போய் தான் அகிலாண்டேஸ்வரிக்கு பூஜை பண்ணுவாங்களாம். அந்த மாதிரி ஒரு தொடர்பு இருக்குது. இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு வெள்ளிக்கிழமை வந்து அம்பாளுக்கு வந்து ஒரு புடவை, ஜாக்கெட் பிட்டு, கண்ணாடி, குங்கும செமிழ், வீட்டில் வந்து ஒரு சுமங்கலியை கூப்பிட்டு நமக்கு அவங்களுக்கு வந்து வேண்டிய சௌகரியத்தை, அதாவது வந்து வயிறார சாப்பாடு கொடுத்து, புடவை கொடுத்து, வஸ்திரம் கொடுத்து, இந்த மாதிரி மங்கள பொருட்கள்லாம் ஒரு வருஷம் கொடுத்தா என்ன இதுவோ அது ஒரு வெள்ளிக்கிழமை வந்து இந்த ஆலயத்தில் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னம்னா வருஷம் 365 நாளும் வீட்டில் நம்ம வீட்டில் பண்ணதுக்கு உண்டான பலன் இருக்குது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா நந்தி வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா எனக்கு வந்து சாமி வேற அம்பாள் வேற கிடையாது, சாமியும் அம்பாளும் எனக்கு ஒன்று தான் அப்படின்ட்டு வலது விழியால் வந்து நந்தி அம்பாளையும் இடது விழியால் வந்து சுவாமியை பார்க்குறதா ஒரு ஐதீகம் இருக்குது. சுவாமி, அம்பாள், உமாமகேஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர், சூரியன், பைரவர் எல்லாமே ஒரே இடத்துலயே. இப்போ ஒரு ஆலயத்தில் போனோம் அப்படின்னா சிவனுக்கு தனி சன்னதி, அம்பாளுக்கு தனி சன்னதி இப்படி இருக்கும். இது ஒரே கோட்லேயே வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா சுவாமி, விநாயகர், சாமி, அம்பாள், அர்த்தநாதீஸ்வரர், சூரியன், பைரவர் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும் போது அது ஒரு அதீத சக்தி. எல்லாத்தினுடைய அனுகிரகமும் வந்து ஒரே இடத்துல நமக்கு கிடைக்கிது. அப்போ வந்து நமக்கு வந்து நம்ம என்ன தேவைக்கு வரோமோ அந்த தேவைகள் வந்து உடனே வந்து நிறைவேற்றப்படுகிறது. அதாவது இது கல்வெட்டு பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னம்னா திரு ஆதவத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஊருனுடைய பெயர். ஆதவன் வணங்கினதுனால ஆதவனுக்கு சூரியனுக்கு இன்னொரு பெயர் இருக்குது, ஆதவன் சொல்லிட்டு. ஆதவன் வணங்கினதுனால திரு ஆதவத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊருனுடைய பெயர் இருக்குது. அது நாளடைவில் பார்த்தோம் அப்படின்னம்னா ஆமூர் என மருவப்பட்டு இருக்கிறது. சுவாமி வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா ரவீஸ்வரர். இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா சூரியன் வந்து வெப்பம் தாங்க முடியாமல் தகிக்கிறார். தகிக்கும் பொழுது பிரம்மா கிட்ட கேட்கிறார், அதாவது வந்து வெப்பத்துக்கு அதிபதி நான், என்னாலேயே வந்து உஷ்ணம் தாங்க முடியல, இதுக்கு என்ன நிவர்த்தி அப்படின்ட்டு கேட்கும் பொழுது பிரம்மா என்ன சொல்றாருன்னா, உனக்கு வந்து திரு ஆதவத்தூர்ல போய் சுவாமி ரவீஸ்வரரை வணங்கினா இதற்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறார். உடனே சூரிய பகவான் வரார். சூரிய பகவான் வரும் பொழுது யார் எதிரே வந்தாலும் சுத்தமாக பஸ்பம் ஆயிடுறாங்க. உடனே பின்வழியாக வரார் சூரிய பகவான். பின்வழியாக வரும் பொழுது பின்னாடி ஸ்தல விருட்சம் இருக்குது. ஸ்தல விருட்சம் அப்படியே சுத்தமாக பஸ்பம் ஆயிடுது. பஸ்பம் ஆகும் பொழுது நேராக வரார். உள்ளே வந்து சுவாமியை வந்து கட்டி கட்டி பிடித்துக்கிறார், ஆலிங்கனம் பண்ணிக்கிறார். ஆலிங்கனம் பண்ணிக்கும் பொழுது சுவாமி என்ன பண்ணுகிறாருன்னா சூரியனுடைய அதாவது வெப்பத்தை வந்து தன்னுடைய மார்பகத்தில் ஈர்த்துக்கிறார். ஈர்த்துக்கும் பொழுது சூரிய பகவானுக்கு வந்து வெப்பத்துடைய தாக்கம் வந்து சுத்தமாக நீங்கிறது. நீங்கும் பொழுது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சூரிய பகவான் என்ன கேட்குறாருன்னா, நான் இத்தனை நாளாக வெப்பத்தில் தகிச்சேன், என்னால் வந்து உஷ்ணம் தாங்க முடியாமல் அலைஞ்சேன், இங்கே வந்து உங்களை வணங்கினதுனால எனக்கு வந்து வெப்பத்தினுடைய தாக்கம் வந்து சுத்தமாக நீங்கிறது அப்படிங்கிறார். இதுக்கு வந்து நீங்கள் எனக்கு வந்து உங்கள் சன்னதிக்கு ஏற்றாப்புல எனக்கு வந்து இடம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறார். அதாவது சிவாலயத்தை பொறுத்த வரையில் வந்து சுவாமிக்கு ஏற்றாப்புல இருக்கிற அதிகாரம் வந்து நந்தியன் பெருமாள் தான். அந்த ஸ்தானம் வந்து உனக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி வந்து மறுத்துறார். மறுக்கும் பொழுது என்ன சொல்லிடுறாருன்னா, நீ என்கிட்ட கேட்டுட்ட, உனக்கு தராமல் இருக்கவும் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி என்ன பண்ணுறாருன்னா, நான் தனியாக இருந்தால் தர முடியாது உனக்கு அந்த ஸ்தானம், தம்பதி சமேதமாக அர்த்தநாதீஸ்வரராக இருக்கேன், அர்த்தநாதீஸ்வரராக சாமி அம்பாளும் இணைந்து உனக்கு வந்து நான் காட்சி கொடுக்குறேன் அப்படிங்கிறார். ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிடுறார். உடனே என்ன கேட்குறாருன்னா, நான் உள்ளே வரும் பொழுது ஸ்தல விருட்சமானது சுத்தமாக வந்து பஸ்பம் ஆயிருச்சு, இதுக்கு என்ன நிவர்த்தி அப்படிங்கிறார். அதாவது உன்னுடைய பரவாயில்ல, நீ வந்து உன்னுடைய கையால் ஒரு ஸ்தல விருட்சத்தை பிரதிஷ்டை பண்ணு அப்படிங்கிறார் சுவாமி. ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பகவான் வந்து பின்னாடி வந்து ஒரு ஸ்தல விருட்சத்தை வந்து பிரதிஷ்டை பண்றார். ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு சார். சூரியன் வழிபட்ட ஸ்தலம்னால ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷம்.